ஆகச் சிறந்த உலகழகிய நான் பார்த்துருக்கேன், நீங்க பார்த்துருக்கீங்களா? கட்டாயம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் அந்த உலகழகி யாருன்னு இப்ப நம்ம நண்பர்களுக்கு காட்ட போறேன். உண்மையிலேயே ஆகச்சிறந்த உலகழகி தான் அவங்க. அவங்க யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உலகழகி யாருன்னு காட்டுட்டுங்களா? பாக்குறீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா ஆவலோட இருக்கேன், நீங்களும் பாருங்க.
ஏன் அப்போ அது பின்னாலே ஓடணும்னு தோணுச்சு? என்ன
எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளவுதான் சார். வீட்டை நான் தான் பாத்துக்கணும். இப்ப நான் தான் படிக்கிறதே சார் எங்க வீட்டுல. அதனால
கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது.
சின்ன ஒரு வேண்டுகோள் சார். அவங்க ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு 4 நாளா என்னால ஒரு 2 பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்களாப்பா அப்படின்னாங்க. இல்லம்மா அது ஒரு என்ன சொல்ல முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு.
ஆக்சுவலா ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்க சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனா அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்ல இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
பேர் என்னம்மா?
சுகாஷ்.
இந்த பேரே அழகா இருக்கு உனக்கு வச்சதுனால.
சுஹாசினி. உண்மையிலேயே எனக்கு இந்த வீடியோவை முதல் தடவையே நான் பார்க்கும்போதும் கண் கலங்கிட்டேன். மீண்டும் பார்க்கணும்னு நினைச்சாக்க எனக்கு எந்த ஒரு நிகழ்வு கண்ணீரை வர வைக்குதோ அதை வந்து நான் மறுபடியும் பார்க்க மாட்டேன். ஆனாலும் இதை பார்த்தோன்னா நம்ம இந்த காணொலியை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ இதை பார்க்கும்போது என்னை அறியாம மீண்டும் வந்து கண் கலங்குது. ஏன் கண் கலங்குது? எதனால? அந்த பொண்ணு சொன்னது நல்ல விஷயம் தானே, எதனால கண் கலங்குது? அந்த பொண்ணு எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்குது. உண்மையிலே இதுதானே ஆகச்சிறந்த உலகழகி, இந்த குணம் தானே அப்படின்னு எனக்கு உங்களோட இந்த பொண்ணு பத்தி, சுஹாசினி பத்தி பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு உடனே ஏற்பட்டது. அதனாலதான் இந்த காணொலியை நான் வந்து பண்றேன். ஏன் அந்த பொண்ணு அந்த பேருந்தை அந்த நேரம் பிடிக்காம விட்டுருந்தாக்க ஓடி போய் பிடிக்குது. அந்த பொண்ணுகிட்ட கேட்டாக்க அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, என் வீட்டை நான் படிச்சு முன்னேறித்தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கல்வியோட முக்கியத்துவம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் என்று அந்த பொண்ணு சொல்லுது. ஏறக்குறைய 437 மார்க் எடுத்து அந்த பொண்ணு பாஸ் ஆனதுன்னு நினைக்கிறேன். 437 மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கு. அது வந்து மெடிக்கல் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு ஃபர்ஸ்ட்லேயே காணொலியில சொல்லியிருந்தது. அதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும் என்று கேட்டிருக்கு. கண்டிப்பா அரசாங்கம் உதவி செய்வாங்கன்னு நம்புவோம்.
அதாவது அந்த பொண்ணு அந்த ஓடி வர பேருந்து வந்து ஓடி வந்து பிடிக்காம விட்டுருந்தாக்க ஒருவேளை அந்த பொண்ணு அன்னைக்கு எக்ஸாம் எழுதாம போயிருந்திருக்கலாம். அந்த பொண்ணு வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம். அல்லது தனியார் பஸ்ஸை பிடிச்சி, பிரைவேட் பஸ் பிடிச்சி அந்த பொண்ணு பரீட்சைக்கு போயிருந்ததுன்னா அந்த ஏழ்மையான பொண்ணு அதுக்கு பஸ் டிக்கெட்டுக்கு காசு இருக்குதான்னு ஒன்று தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஆட்டோ பிடிச்சி போகணுன்னாலும் அதுக்கு ஆட்டோ காசு கொடுக்க முடியுமா? ஒருவேளை அந்த ஒரு நிகழ்வு மட்டும் பஸ்ஸை ஓடி போய் பிடிக்காம இருந்திருந்தா அந்த பொண்ணு வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருந்திருக்கலாம். பரீட்சை எழுத முடியாம போயிருந்தா இந்த ஆண்டு அந்த பொண்ணு பாஸ் பண்ண முடியாம போயிருந்திருக்கலாம். எப்படி வேணாலும் ஆயிருந்திருக்கலாம். அந்த பொண்ணு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இப்படியே அந்த பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்த அந்த பஸ் டிரைவரையும் கண்டக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணனதுக்காக அந்த பொண்ணு வந்து 2 நாள் 4-5 நாளா வருத்தமா இருக்காங்க. என் பொண்ணு அதை மட்டும் வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. அந்த பொண்ணுகிட்ட கேட்டாக்க, ஏமா அவங்க பண்ணனது தப்பு தானே, நீ ஏமா அவங்க வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணனதுக்காக வருத்தப்படுற என்று கேட்டா அந்த பொண்ணு கோவப்பட்டு கூட பேசல, கணீர் குரல்ல பேசல, ரொம்ப அமைதியா ஒரு பதில் சொன்னது. அவங்க வீட்லயும் என்ன போன்ற பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னது. இதுக்கு பேர் தாங்க மனிதநேயம். இதுதான் என்ன ஒரு நீ கெடுத்தே இருந்தாலும், என் வாழ்க்கையை நீ அழிச்சே இருந்தாலும், நான் நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன். நான் மற்றவங்களை யாரையும் நான் கெடுக்க மாட்டேன். இதுதான் மனிதநேயம். 4 பேர் இந்த பாசிட்டிவ் எனர்ஜினால, இந்த நல்ல குணங்கள் உள்ளவங்களால, இந்த நேர்மறை சிந்தனைகள் யார் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அவங்க இந்த மாதிரி நபர்களால தான் இந்த ஆகச்சிறந்த உலக அழகி, இந்த அழகிகள் போன்றவர்களால தான் இந்த சமூகம், இந்த உலகம் இன்னும் உண்மை மீதும் மனித நேயத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து இயங்கி கொண்டிருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் அரசாங்கத்துக்கும் நான் வந்து ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். தவறு செய்பவர்கள் திட்டமிட்டு தவறு செய்வதற்கும் தெரியாம நடக்கிற தப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப அந்த பொண்ணு இருந்தது தெரியாம அஜாக்கிரதையால இந்த தவறு நடந்திருக்கலாம். அது நம்ம தப்பு தப்பு தான். ஆனால் திட்டமிட்டு செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அதுக்குரிய விடை கிடைக்காது. அப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
மீண்டும் மீண்டும் வேணும்னே செய்யற தப்பவே மீண்டும் மீண்டும் செஞ்சிட்டு இருந்தாக்க அவங்க திமிருனால, அடங்காத்தனத்தினால அல்லது திட்டமிட்டு செய்யறாங்க, அதனால அவங்கள கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சாதான் அவங்க அடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணலாம். தன்னை அறியாமல் அஜாக்கிரதையால தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வார்னிங். இப்பயும் அரசாங்க சட்டத்திட்டத்துல அப்படிதான் இருக்குது. வார்ன் பண்ணி வார்ன் பண்ணி வார்ன் பண்ணி அடங்காதவங்கள தான் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, வேற வழியே தெரியாம. ஆனாலும் அப்படி சஸ்பெண்ட் பண்ணினாலும் அவங்களுக்கு அவங்க ஒரு தனிநபர், ஒரு குடும்பம் என்பது தனி நபர் கிடையாது. அந்த குடும்ப தலைவன் தப்பு செஞ்சா அந்த குடும்பத்தவே பாதிக்கும் அந்த தப்பு. அப்போ நீங்க ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தலைவியும் தனிநபர் கிடையாது. உங்க குடும்ப தலைவன் என்பது அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சேர்ந்தது. குடும்ப தலைவி என்பது ஒட்டுமொத்த அந்த குடும்பத்தையும் சேர்ந்தது. அப்படி இருக்கும்போது இந்த பெற்றோர்களாகிய இருக்கிறவங்க சிந்தித்து தவறு நடக்காம சிந்தித்து செயல்படணும். உங்களை நம்பி உங்க பிள்ளைகள் இருக்காங்க என்ற அந்த உணர்வோடு எப்போதும் எச்சரிக்கையாக பாதுகாப்போடு செயல்படணும் என்பது தான் அந்த பொண்ணு அதை தான் சொல்லுது. அவரு தவறு செஞ்சிருந்தாலும் அவங்க வீட்லயும் என்னை போன்ற பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, அவர் செஞ்ச தப்புக்கு அவர் குடும்பத்துக்கு சம்பளம் போகாது, அதனால அந்த பிள்ளைகளோட கல்வி பாதிக்கப்படும், எவ்வளவோ நிகழ்வுகள் நடக்கலாம். அதை தான் அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து யோசிச்சு செயல்படணும். அரசாங்கமும் தெரியாம செய்யற தப்ப மன்னிச்சு, அப்படியே இல்லை இவங்க மீண்டும் மீண்டும் செய்யறாங்க சஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு அவங்க பிள்ளைகள் படிப்பு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அளவுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த காணொளி மூலமாக இந்த ஆகச்சிறந்த அழகியை உலகுக்கு அறிமுகப்படுத்திய நம்ம நீயா நானா கோபிநாத் சார் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, சுஹாசினி போன்றவங்க இந்த மாதிரி பெண்களால மனிதநேயம் உள்ளவங்களால தான் இன்னும் மனிதம் இருக்கு என்று நம்பிக்கை வரக்கூடிய அளவு நம்பிக்கை வைத்து மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த சுஹாசினியை பார்த்து உங்களுடைய உணர்வுகள், எனக்கு அதை பார்த்தோன்னா கண்ணீர் வந்துருச்சு, கண் கலங்கிட்டேன். உங்களுடைய உணர்வுகள் என்ன என்று நீங்க உங்களுடைய கருத்தை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.